வணக்கம், லியோ ஹோம் டியூஷன். இன்றைக்கி நம்ம இதில் உள்ள அளவீடுகள் அப்படின்ற பாடத்தில் உள்ள tnpsc notes பார்க்க போகிறோம். எல்ஹெச்டி லியோ ஹோம் டியூஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அலகு முறை அப்படின்னு பார்த்தோன்னா என்னென்ன அலகு முறைகள் இருக்குது, எதுக்காக இந்த அலகு முறைகள்னு பார்த்தோன்னா அளவுகளை குறிப்பிடுறதுக்கான ஒரு வழிமுறையை தான் நம்ம அலகு முறை அப்படின்னு சொல்கிறோம். மூன்று வகையான அலகு முறைகள் இருந்துச்சு. எஃபிஎஸ், சிஜிஎஸ், எம்கேஎஸ் அப்படின்ற மூன்று அலகு முறைகள் இருந்துச்சு. எஃபிஎஸ் அப்படின்றதுல நீளத்தை வந்து அடி அப்படின்றோம், சிஜிஎஸ்ல வந்து சென்டிமீட்டர் அப்படின்னு, எம்கேஎஸ் முறையில் வந்து மீட்டர் அப்படின்னு நீளத்துக்கான அலகுகளை வந்து குறிச்சிட்டு இருந்தாங்க. அதே போல் நிறை பார்த்தோன்னா பவுண்ட் அப்படின்னும், கிராம் அப்படின்னு, கிலோகிராம் அப்படின்னு குறிச்சிட்டு இருந்தாங்க. மூன்று முறைகள்லையுமே காலத்துக்கான அலகு வந்து வினாடி அப்படின்னு தான் குறிச்சிட்டு இருந்தாங்க. பன்னாட்டு அலகு முறை சொல்கிறாங்க. பன்னாட்டு அலகு முறை எஸ்ஐ யூனிட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷம் எடைகள் மற்றும் அளவீடுகள் குறித்த மாநாடு ஒன்று நடைபெற்றுச்சு. இது வந்து பதினோராவது மாநாடு. அந்த மாநாட்டில் தான் பன்னாட்டு அலகு முறை அப்படின்ற ஒன்றை கொண்டு வந்தாங்க. அது எஸ்ஐ அலகு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து எஸ்ஐனா சிஸ்டம் இன்டர்நேஷ்னல் அப்படின்னு மூன்று வகையாக சொல்கிறாங்க. நீளம் பார்த்தோன்னா மீட்டர் எம் அப்படின்னும், காலத்தை வந்து வினாடி அப்படின்னும், மின்னோட்டத்தை ஆம்பியர் என்ற அலகுனாலும் குறிப்பிட்டாங்க. நிறை வந்து கிலோகிராம் அப்படின்னும், வெப்பநிலை வந்து கெல்வின் என்ற அலகாலும், பொருளின் அளவை வந்து மோல் அப்படின்ற அலகாலும் குறிச்சாங்க. ஒளிச்செறிவு வந்து கேண்டிலா அப்படின்ற அலகால குறிச்சாங்க. இதை வந்து ஸ்டாண்டர்ட் யூனிட்ஸ், எஸ்ஐ யூனிட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது வருஷம் டிசம்பர் மாதம் நாசா வந்து மார்ஸ் கிளைமேட் ஆர்பிட்டர் அப்படின்ற ஒரு விண்கலத்தை வந்து அனுப்புகிறாங்க. இது வந்து முக்கியமான பாயிண்ட் சொல்கிறோன்னா, துகள்களின் சராசரி இயக்க ஆற்றலை தான் நம்ம வந்து வெப்பநிலை அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு பொருளும் துகள்களால் ஆனது. அந்த இயக்கத்தை தான் நம்ம வந்து வெப்பநிலை அப்படின்னு சொல்கிறோம். வெப்ப வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு கெல்வின் அப்படின்னு ஆல்ரெடி பார்த்தோம். மற்ற அலகுகள் என்னென்னு பார்த்தோம்னா ஃபாரன்ஹீட் மற்றும் செல்சியஸ் அப்படின்ற இன்னும் வேறு அலகுகள் இருக்குது. கெல்வினை கேன்னு சொல்லுவோம், ஃபாரன்ஹீட்டை எஃப்னு சொல்லுவோம், செல்சியஸை சின்னு சொல்லுவோம். மின்னூட்டங்கள் பாய்வதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா மின்னோட்டம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு வினாடியில் பாயும் மின்னோட்டத்தின் அலகு தான் மின்னோட்டம். ஒரு வினாடியில் எவ்வளோ மின்னோட்டம் பாயுதோ அதுதான் மின்னோட்டம் அப்படின்னு சொல்கிறோம். மின்னோட்டத்தோட எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆம்பியர். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு கூலும். கூலும் மின்னோட்டம் வந்து ஒரு ஆம்பியர் அப்படின்னு அளக்குறோம். அளவிடும் கருவி என்ன அப்படின்னா ammeter. One point two point த்ரீல வந்து பொருளின் அளவை பற்றி கொடுத்துருக்காங்க. பொருளில் உள்ள துகள்களின் எண்ணிக்கையை தான் பொருளின் அளவு அப்படின்னு சொல்கிறோம். இந்த துகள்கள் வந்து என்னென்ன துகள்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா அணுக்கள், மூலக்கூறுகள், அயனிகள் மற்றும் எலக்ட்ரான் மற்றும் புரோட்டான்கள் இருக்குது. அளவுக்கு எஸ்ஐ அலகு வந்து மோல் அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து அவாகேட்ரோ எண் அப்படின்னு சொல்லலாம். ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா ஒரு மோல் அப்படின்னு சொல்கிறோம். ஒளியின் செறிவு. ஒளியின் செறிவு ஒரு ஒளி மூலத்திலிருந்து வெளிவரும் ஒளியின் அளவை தான் நம்ம ஒளி செறிவு அப்படின்னு சொல்கிறோம். இதோட எஸ்ஐ அலகு வந்து கேண்டிலா சிடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட அளவிடும் கருவி என்னன்னு பார்த்தோன்னா ஒளி மானி, ஃபோட்டோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஒளிச்செறிவு மானி, லூமினஸ் இன்டென்சிட்டி மீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒளிப்பாயம், ஒளித்திறன் அப்படின்றது என்னன்னு பார்த்தோன்னா ஒளி உணரப்பட்ட திறனை தான் நம்ம ஒளிப்பாயம் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கான எஸ்ஐ அலகு லூமென் அப்படின்ற எஸ்ஐ அலகு. தலக்கோணம், தலக்கோணத்தில் வந்து இரு நேர்கோடு அல்லது இரு தளங்கள் குறுக்கே வெட்டினால் உருவாகும் கோணம் தான் நம்ம தலக்கோணம் அப்படின்னு சொல்கிறோம். எஸ்ஐ அலகு radian. Pi radians equal to நூற்றி எண்பது, ஒரு ரேடியன்ஸ் ஈக்குவல் டு நூற்றி எண்பது பை பை. தலக்கோணமானது இரு பரிமாணங்களை கொண்டது. திண்ம கோணம்னு பார்த்தோம்னா ஒரு கூம்பின் உச்சியில் உருவாகும் கோணத்தை தான் நம்ம திண்ம கோணம்னு சொல்கிறோம். இது எஸ் அப்படின்னு இதோட எஸ்ஐ அலகு ஸ்டேடியன் அப்படின்னு சொல்கிறோம், எஸ்ஆர். என்னென்னா தலக்கோணத்தையும் திண்ம கோணத்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வழி அலகுகளாக சேர்த்துருக்காங்க. இது முப்பரிமாணத்தை கொண்டது. கடிகாரமானது கால இடைவெளியை அளவிட பயன்படுகிறது. காட்சியின் அடிப்படையில் ஒப்புமை வகை, எண்ணிலக்க வகை அப்படின்னு இரண்டு வகையான கடிகாரங்கள். செயல்படும் முறையின் அடிப்படையில் குவாட்ஸ் கடிகாரம், அணு கடிகாரம்னு இரண்டு வகையில் இருக்குது. குவாட்ஸ்ன்ற படிகத்தில் மின்னணு அலைவுகள் இருக்கும், அதை பயன்படுத்தி தான் இந்த குவாட்ஸ் கடிகாரம் இயங்குது. அதோட அதிர்வு என்னன்னு பார்த்தோன்னா பத்தினருக்கு ஒன்பது வினாடிக்கு ஒரு வினாடி அப்படின்னு சொல்லிட்டு இயங்கும்.
அணு கடிகாரங்கள் பார்த்தோன்னா அணுவில் உள்ள அதிர்வு அடிப்படையில் இயங்குது. இது பத்தினருக்கு பதிமூணு வினாடிக்கு ஒரு வினாடி அப்படின்னு அளவிடுது. அணு கடிகாரத்தோட பயன் பார்த்தோன்னா இருப்பிடத்தை காட்டும் கருவி ஜிபிஎஸ்லையும் வழிகாட்டும் செயற்கைக்கோள் அமைப்பில் பயன்படுது. பன்னாட்டு நேர பங்கீட்டு அமைப்புலையும் இது பயன்படுது. மேலும் தீர்க்க கோடுகள் இருக்குல்ல, அதன் அடிப்படையில் வந்து நேரத்தை கணக்கிடுறாங்க. அதை ஜிஎம்டி அப்படின்னும் ஐஎஸ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிஎம்டி ஐஎஸ்டி அப்படின்றது கிரீன்விச் சராசரி நேரம் அப்படின்னும் இந்திய திட்ட நேரம் அப்படின்னு ரெண்டு அலகு தீர்க்க கோடுகளின் அடிப்படையில் கணக்கிடுறாங்க நேரத்தை. கிரீன்விச் சராசரி நேரம் வந்து ராயல் வானிலை ஆய்வு மையத்தில் நேரத்தை கணக்கிடுது. இது தீர்க்க கோடின் அடிப்படையில் இருபத்தி நாலு மண்டலமாக பிரித்து ஒரு மணி நேரமாக இது கணக்கிடப்படுது. இந்திய திட்ட நேரமானது மின்சாப்பூரில் இயங்குது. இது தீர்க்கக்கோடு ஆதாரமாக கொண்டு தான் இதையும் கணக்கிடுறாங்க. ஒரு ஐஎஸ்டி ஆனது கிரீன்விச் சராசரி நேரத்தோட ஐந்து அரை மணி நேரம் சேர்க்கும் பொழுது கிடைக்கிறதா இந்திய திட்ட நேரம்.
இப்போ நம்ம ஒரு அளவீடு குறிச்சோன்னா அதில் வந்து துல்லியத்தன்மை, தோராயமாக்கல் மற்றும் முழுமையாக்கல் அப்படின்ற மூன்றை பயன்படுத்துகிறாங்க. துல்லியமாக்கல்னா என்னென்னா அளவீடுகளை மேற்கொள்ளும் பொழுது, ஏதாவது ஒரு அளவீடை மேற்கொள்ளும் பொழுது துல்லியத்தன்மை நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. தோராயமாக்கல் அப்படின்னா இயற்பியல் அளவுகளில் இது பயன்படுது. இது உண்மையான மதிப்பிற்கு நெருக்கமாக இருக்கும். முழுமையாக்கல் அப்படின்றது அதிக எண்ணிக்கையிலான இலக்கங்கள் இருக்கும் பொழுது இது முழுமையாக்கல் பயன்படுது. இந்த புள்ளிகளை வச்சு போகும்போது கடைசி இலக்கம் வந்து அஞ்சு மதிப்பை விட குறைவாக இருந்துச்சுன்னா அந்த மதிப்பை மாற்ற தேவையில்லை. அஞ்சை விட அதிகமாக இருந்துச்சுன்னா ஒன்று அதிகமாக சேர்த்து கொள்ளணும். ஓகேங்களா? இதுதான் அளவீடு முறைகளில் பயன்படுது. இது எயித் ஸ்டாண்டர்டில் உள்ள அளவீடு அப்படின்ற பாடத்தில் உள்ள இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸு. லியோ ஹோம் டியூஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.